அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பிரம்மம்னா உயிருப்பா, பரபிரம்மம்னா கடவுளுப்பா. ஆனால் மனிதனுக்குள்ள கண்ணால் கண்டதெல்லாம் அடையாளம்தான். ஆனால் அவனுக்குள்ள இருக்கிற உயிரை அவன் அடையாளம் கண்டானா? ஒரு நாளாவது கண்டு இருக்கிறானா? அதனால் அந்த உயிர் இல்லைன்னா இவன் இருப்பானா? அப்போ இருக்குது அது. அதனால தான் நான் சொல்கிறது, இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு ஏங்குவது எதுவோ அதுவே கடவுள்னு. இதை தான் நான் சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன். அப்போது பிரம்மசூத்திரம் அப்படின்னா ஒரு மனிதனுக்குள்ள உயிர் இருக்குது. ஆனால் அது எப்படி இருக்குதுன்னா ரகசியமாக இருக்குது. சூத்திரம்னா ரகசியம், பிரம்மம்னா உயிர்னு அர்த்தம். அப்போ அது ரகசியமாக இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிற இடம்தான் இது. அதனால் bramasuthrakulu ராஜயோக பாடசாலை. ராஜயோகம்னா ஒரு ஊருக்கு ஒரு ராஜா இருப்பார். அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் அந்த ராஜா தான் துணை புரிவார், அந்த ராஜா தான் உதவி பண்ணுவார், அந்த ராஜாவால் தான் அந்த ஊர் மக்கள் வாழ்வாங்க. அதே மாதிரி இந்த உடலென்ற உடலில், இந்த ஊருன்ற உடலில் உயிரென்ற ராஜா இருக்கிறாரு. அந்த உயிரென்ற ராஜா இருக்கிறதெல்லாம் இந்த உடலுக்கு தேவையானதெல்லாம் கட்சின்னு இருக்குது. அதனால் இது ராஜயோகம். இந்த உடலுக்குள்ளே இருக்கிற ராஜாவாக இருக்கிற உயிரை நீ உனக்கு அறிய வைக்கிற இடம்தான் இந்த ராஜயோக bramasuthrakulu ராஜயோக பாடசாலைமா.
ஐயா, இன்னொரு சின்ன சந்தேகம். சத்து சித்து ஆனந்தம் அப்படின்னா என்னங்க ஐயா?
சத்துன்னா உனக்குள்ள இருக்கிற பலம், சித்துன்னா உனக்கு இருக்கிற பலத்தை செயல்படுத்தினா அது நடக்குதா நடக்கலையான்றது சித்து. அதுக்கு பேர் சித்தாடல்னு பேர். அப்போ இந்த சத்தும் சித்தும் ஒன்று சேர்ந்தால் மனிதனுக்கு தன்னறியாம பேரானந்தம், ஆனந்தம் இல்லை பேரானந்தம். அது ஆனந்தம்ன்றது ஒரு பொண்டாட்டிக்கு புள்ள பிறந்து போச்சுன்னா ஒருத்தனுக்கு ஆனந்தம் தான், வீடு கட்டிட்டான்னா ஒரு ஆனந்தம் தான், கல்யாணம் பண்ணிக்கினான்னா ஒரு ஆனந்தம் தான். ஆனால் நிலையற்ற ஆனந்தங்கள் அதெல்லாம். நிலையான ஆனந்தம் சத்து சித்து பேரானந்தம் நிலையான ஆனந்தம் தான்.
ஆத்ம வணக்கம் சாமி எல்லாருக்கும்.
ஆத்மா வணக்கம்மா. எங்கேருந்து வரீங்க?
நான் தர்ஷினி, நோர்வேலிருந்து வந்திருக்கிறேன்.
நல்லதும்மா.
ஐயா அடிக்கடி என்ற பேரை சொல்லியிருப்பாங்க. ஐயாவோட இது 3வது வருஷம் சித்ரா பௌர்ணமிக்கு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு வருஷம் 2 வருஷமாக ஐயாவோட பக்கத்தில் இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். போன சித்ரா பௌர்ணமிக்கு ஒரு கிழமையாக நாங்கள் இந்த ஆசிரமத்தில் இருந்து ஐயாவோட இருந்து ஐயாண்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கி ஐயாவோட பயணித்த அந்த நாட்கள் எனக்கு ஒரு பொக்கிஷமான நாட்கள்.
இருந்தோம்.
எல்லாருக்கும் நல்ல ஒரு குரு ஒன்று கிடைச்சிருக்கிறார். அந்த வகையில் எனக்கும் சரியான சந்தோஷம். நான் குருவை தேடித்தான் இந்த இந்தியாவுக்கு முதல் முதலாக வந்தேன். நான் ஐயாட்ட முதல் இதுவும் நான் சொன்னேன்னா, நீங்கள் எனக்கு ஒரு குருவாக இருந்து வழி நடத்தணுமென்று. ஐயா இன்ற வரைக்கும் அதே மாதிரி எனக்கு வழிகாட்டி கொண்டு நல்லபடியாக என் வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போய் கொண்டிருக்கின்றார். ஐயா இப்போ பக்கத்தில் இல்லையென்ற ஒரு கவலை ஒழிய மற்றும்படி அவர் சூட்சமமாக எங்கூட தான் இருந்து என்னை வழி நடத்துகிறார். இப்படியே என் வாழ்க்கை போக எல்லாம் வல்ல ஐயாவிடம் என்னுடைய இதை கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு ஒரு கேள்வி சாமி. மனமே குரு, அன்பே சிவம் மனமே குருன்னு சொல்கிறீங்க. உதாரணத்துக்கு நான் இன்றைக்கு ஒரு மனம் சொல்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறேன். எடுத்து ஒரு கொஞ்ச நாள் போன பிறகு அந்த முடிவு எனக்கு பிழையா திரும்ப தோணுது, குரங்கா மாறுதுன்னு வைங்களேன். அப்போ அந்த இடத்துல அந்த குரு எங்கே போயிட்டு, மனமே குரு என்ற அந்த இது என்ன, அது என்னன்றதை நான் எடுத்துக்கொள்கிறேன் சாமி.
பாருங்க எப்படிலாம் வராங்க பாருங்க, எவ்வளோ டப்பு கொடுக்குறோமோ அவ்வளோ டப்பு கொடுக்குறாங்க. அவ்வளோ ரெடி பண்ணி வச்சுக்கிறாரு எல்லாரையும். ரைட். அப்போ ஐயா சொன்னாங்க, அன்பே சிவம் மனமே குரு. கரெக்டாக வழி நடத்துனாருன்னா ஒரு குரு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஒரு டைம் அவர் தான் நல்லா இதாண்டா பாதை, இதான் பயணம், இதுதான் சரின்னு அவர் தான் சொல்கிறாரு. அதே சொன்னவரே என்ன பண்ணுற, கொஞ்ச நாள் போத்து ஏண்டா முட்டா பாயில இந்த மாதிரி பண்ணலாமாடா நீன்னு அவரே நம்மளை கேட்குறாரு. செய்ய சொன்னவரே அவர் தான். அப்போ இவரை நான் குருவாக எப்படி ஏற்றுக்கிறதுன்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தான். அப்போது மனம்ன்ற டிபார்ட்மெண்ட்டை நம்ம பிரியணும். மனம்ன்றது வழக்கமாக நம்ம என்ன சொல்கிறோன்னா, பொதுவாக ஒரு பீரோ இருக்குது, அதில் லாக்கர் இருக்குது, துணி வைக்கிற இடமும் இருக்குதுன்ற மாதிரி மனசை இப்போ பிரிக்கிறோம். மனம் எப்படி இருக்குது, எத்தனை பொருளாக இருக்குது அப்படின்னா, சித்தம், புத்தி, அகங்காரம் அப்படின்ற 3 பொருள் அங்கே இருக்குது. மனம்ன்றது பீரோ மாதிரி தான், அதனால் எந்த பொருளும் இல்லை. உள்ளே இருக்கிற பொருளை வச்சு தான் அந்த பீரோவுக்கு மரியாதை. உள்ளே தங்க வச்சிருந்தா பீரோவுக்கு நல்லா பெரிய பூட்டாக போடுவோம். ஒரு பொட்டி இருக்குது, அதில் ஒன்றும் உதவாத குப்பெல்லாம் வச்சுருந்தோன்னா அதை பூட்டுவோமா? பூட்ட மாட்டோம். இதே தங்கம்லாம் வச்சுருந்தோம்னா ஒரு பூட்டு, 2 பூட்டு, 3 பூட்டு கூட போடுவோம். அப்போ எதுக்கு மரியாதை? பொட்டிக்கு மரியாதை இல்லை, உள்ளே இருக்கிற பொருளுக்கு தான் மரியாதை. அந்த மாதிரி இங்கே மனம்ன்றது ஒரு பொட்டி மாதிரி. ஆனால் மனம்ன்றது நல்லவனா கெட்டவனா எப்போ மாறும்னா, உள்ளே இருக்கிற அந்த சித்தம், புத்தி, அகங்காரம் இந்த 2 பொருளை வச்சு தான். அப்போது நடைமுறை வாழ்க்கையில் மனம் வந்து சொல்லுது, அகங்காரம் சொல்லுது, எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிக்குது, அதை நான் அடைஞ்சே ஆகணும், நீ அடைஞ்சிரு அப்படின்னு அகங்காரம் நம்மளை தூண்டுது.
அப்போ புத்தி என்ன பண்ணுது? புத்திக்கு தெரியும் இந்த பொருளை தொட்டால் என்ன ஆகுன்ற அறிவெல்லாம் புத்திக்கு இருக்குது. ஏன்னா புத்தியில் இருக்குது, இங்கே பிறந்தவொடனே வந்ததில்லை. இது வரைக்கும் எத்தனை பேர் எத்தமோ எல்லா ரெக்கார்டும் அந்த புத்திக்குள்ளே இருக்குது. அதுக்கு தெரியும் நெருப்பை தொட்டால் சுடும், தண்ணியை தொட்டால் சில்லுன்னு இருக்கும், என்ன பண்ணால் என்ன ஆகுன்னு தெரியும். ஆனால் அது என்ன பண்ணோம்னா இந்த அகங்காரம் முன்ன விட்டுட்டு நம்மளை அதை செய்ய வைக்கும். ஏதோ இன்றைக்கி தான் நம்ம புதுசாக இந்த ஊருக்கு வந்து இதை புதுசாக பண்ணுற மாதிரியே பண்ண வைக்கும். ஏன்னா நமக்கு அறிவு வரணும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு இருந்த ஞானமெல்லாம் போச்சு. அந்த உடம்பை விட்டு வெளியே வந்தவொடனே இது வரைக்கும் நாம் பண்ண எல்லா விஷயம் நம்ம விட்டு போயிடுச்சு, மறந்துட்டோம், தெரியாது. ஆனால் தெரியப்படுத்தணும்னா என்ன பண்ணோம்? ஆணவம் நம்மளை செயல்பட வைக்கணும், புத்தியை செய்ய சொல்லணும், நான் செய்யணும், செய்யறது மூலமாக எனக்கு அறிவு வரணும். அறிவு வந்த மனம்தான் குருவாக மாறும். அது வரைக்கும் அது குரு இல்லை, நம்மளை வேலை வாங்குற ஒரு பொருள். சரி சாமி, அகங்காரம் வழி நடத்துது, புத்தி செய்யுது, இது ரெண்டும் நடுவில் இன்னொரு பொருள் இருக்குது, அது என்ன தான் பண்ணுது அப்படின்னா அதுக்கு பேர் சித்தம். உண்மையிலே சொல்ல போனால் மனசுக்குன்னு ஒரு சக்தி கிடையாது. சித்தம்ன்ற ஒரு பொருளில் தான் எல்லா சக்தியும் இருக்குது. ஆனால் தாங்கிட்ட அது இருக்குதுன்னு அதுக்கு தெரியாது. இந்த காட்டில் கஸ்தூரி மானுன்னு ஒன்று இருக்குமா, அது என்ன பண்ணுமா, அப்படி பண்ணினே போகுமா. ஏன் தான் அப்படி பண்ணுதுன்னா வாசனை வருமா. அந்த கஸ்தூரி மான் உடம்புல இருந்து அந்த திரவம் சுரக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் அந்த கஸ்தூரி மானுக்கு தான் உடம்புல தான் வருதுன்னு தெரியாமல் எங்கேயோ போகுதுன்னு அது போகிற வழியெல்லாம் அது மோந்து, ஏன்னா இது எங்கே போதோ வாசனை இருக்க போகுது, வாசனை இருக்க மோந்து பார்த்தீங்கன்னா போய் செத்துரும். கடைசி வரைக்கும் அது தெரியாது. இது கஸ்தூரி மான். அந்த கஸ்தூரி மான் வேற இல்லை, நம்ம தான். அப்போ கடைசி வரைக்கும் நம்ம கிட்ட ஒரு பொருள் இருக்குதுன்னு நமக்கே தெரியாமல் போயின்னு இருக்குது. எது? உள்ளே இருக்கிற அந்த சித்தம். ஏன் அப்படின்னா அதுக்கு தெளிவு வந்துடுச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவாங்க. அது ஒரு கண்ணாடி மாதிரி. அது சுத்தமாக இருக்கிற வரைக்கும் தான் யாருன்றது தெளிவாக காட்டுது. அது சுத்தமாக ஆகலை, அழுக்காக படிஞ்சு போயிடுது. நான் முன்னாடி போய் 10 வாட்டி போய் நின்னாலும் ஒன்றும் தெரியல, அங்கே அழுக்கு தான் தெரியுது. என்னை ஒரு நாள் அங்கே காட்டல. ஏன் காட்டல? ஆணவம் மறைச்சின்னு இருக்குது, என் புத்தியில் இருக்கிற பதிவெல்லாம் மறைச்சின்னு இருக்குது. அப்போ நாம் பாடம் பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்னா மனசை அடக்கலை, சித்தத்துக்கு உரம் ஏற்றுறோம். நாம் மனசை அடக்கவே இல்லை, சித்தத்துக்கு நாம் உரம் ஏற்றி அதுக்கு சக்தி நீ தாண்டா இதுன்னு புரிய வச்சுட்டா என்ன ஆகும்? அந்த அழுக்கெல்லாம் போய் நான் போய் நின்னா என்னை தெளிவாக காட்டும். அந்த மனம்தான் குரு. அழுக்கு அடைஞ்ச மனம் குரு இல்லை, அது ஒரு துரோகி. ஏன்னா நான் என் கூட தான் வாழுது. இந்த தீவிரவாதிகளாக இருப்பாங்க, அவனுக்கும் தனியாக ஒரு உருவம் இல்லை, பார்த்தா நம்மள மாதிரி தான் இருப்பான். எப்போ தெரியும்னா குண்டு வச்சதுக்கப்புறம் தான் தெரியும். நம்ம கூடவே இருப்பான், நம்ம சாப்பிட்ற சாப்பாடே சாப்பிடுவான். ஆனால் டக்குன்னு ஒரு நாள் குண்டு வச்சுட்டு போயிடுவான். அந்த மாதிரி இந்த மனசில் இருக்கிற அந்த புத்தியெல்லாம் என்ன பண்ணுன்னா நம்ம கூடவே நின்று நம்ம வழி நடத்திக்கின்னு சித்தத்தை தெளிவுபடுத்த விடாமல் அடிக்கும். புரியுதுங்களா? அதனால தான் சித்தர்கள் யார் அப்படின்னா என்ன சொல்லுவேன்னா, சித்தம் தெளிந்தோனே சித்தன். மனசை அடக்கணும் சித்தன் சொல்லலை, புத்தியை அடக்கணும் சித்தன் சொல்லலை. சித்தம் தெளிந்தால் அவன் பெரிதா சித்தன். ஐயா கொடுக்கக்கூடிய பாடம் மனசை அடக்கிற பாடம் இல்லை, மனசை அழிக்கக்கூடிய பாடம் இல்லை, சித்தத்தை தெளிய வைக்கக்கூடிய பாடம். இதுக்கு தெளிய வந்தால் இதுக்கு ரெண்டும் வேலை செய்யாமல் அடங்கிடும். இருள் வந்து எவ்வளோ இருட்டாக இருந்தாலும் சூரியன் வந்த உடனே ஓடி ஒளிகிற மாதிரி சித்தத்துக்கு தெளிவு வந்த உடனே அது வரைக்கும் நம்ம ஆட்டி படைச்சிருந்த இந்த ரெண்டு பொருளும் ஒன்றும் இல்லாமல் ஆகிடும். அந்த மனம்தான் நமக்கு குருவாக மாறும். புரியுதுங்களா? அப்போ நாம் பண்ணக்கூடிய பாடம் சித்தம் தெளிய வைக்கக்கூடிய பாடம். ஏன்னா ஐயாவோட ஆசை எதுனா, நான் சித்தனாகனா போதாது, இங்கே வரக்கூடிய என் பாடம் வாங்கக்கூடிய எல்லாரும் இன்னைக்கு இல்லைன்னா ஒரு நாள் சித்தம் ஆகணும், சித்தன் ஆகணுன்றது அவரோட ஆசை. சரிங்களா? அப்போது அப்படிப்பட்ட மனம் தான் குரு. சரிம்மா, கரெக்டாக சொல்கிறேன்னா?
சரி சரி, ஓகே. ஆத்மா வணக்கம்.
நன்றிம்மா. ஆத்மா வணக்கம்.